அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஒரு மாபெரும் பேர் இயக்கம். 50 ஆண்டுகளை கடந்த இயக்கம், பொன்விழா கொண்டாடிய இயக்கம். ஆனால் அந்த தேர்தல் முடிவுகளிலே எதிர்பாராத பல முடிவுகள் வந்திருக்கிறது. இதற்காக நான் வருத்தப்படுகிறேன் என்று சொன்னால், இந்த வருத்தம் என்பது அடுத்த கட்சி வென்றுவிட்டார்களே என்பதற்காக அல்ல. ஆனால் எங்களுக்குள்ளே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அரவணைத்து செல்லவில்லை என்ற ஆதங்கங்கள், இதனுடைய வெளிப்படையிலே தான் இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கிறது. எனவே நான் அ.தி.மு.க தொண்டர்களுக்கு ஓராண்டுகளுக்கு மேலாகவே நான் சொல்லி வருவதெல்லாம், அதிமுகவை ஒன்றிணைத்து செயல்பட வைங்கள். எல்லா இடங்களிலும் அதை ஒற்றுமைப்படுத்தி நாம் தேர்தலை சந்தித்தால் 2026 பொதுத் தேர்தலிலே சட்டமன்றத்திலே அ.தி.மு.க ஆட்சி அமைக்கப்படும் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன். இந்த இணைப்பு என்பது மேல்மட்டத்திலே மட்டுமல்ல, கீழ்மட்டத்திலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு மட்டத்திலும் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். நான் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், அண்ணன் செம்பலை அவர்களை போன்றவர்கள் நினைவுபடுத்த வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை கண்ட பொழுது 1974 சிக்கல் தீர்ப்பு குழு என்று அண்ணன் அரங்கநாயகம் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து ஒவ்வொரு ஒன்றியங்களுக்காக வந்து என்ன பிரச்சனை, உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை என்று அறிவுரை வழங்கி ஒன்றுபடுத்தி விட்டு போனார்கள். அதே நிலையை இன்றைக்கும் அ.தி.மு.க எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே என்னுடைய விருப்பம், ஒரு குடும்பத்திலே ஒருவருக்கு ஒரு பிரச்சனை வரும் என்று சொன்னால் பெரியவர்களை அணுகி கேட்கின்ற பொழுது குலதெய்வம் கோயிலுக்கு போய் வா, சரியாக போய்விடும் என்று சொல்லுவார்கள். அதிமுகவுடைய குல தெய்வங்கள் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் மரியாதைக்கும் அன்புக்குரிய பொன்மனச் செல்வி எங்களுடைய அம்மா புரட்சித் தலைவி அவர்களும், இந்த இருவரும் தெய்வங்கள் தான் இந்த இயக்கத்தை இன்று வரை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் வங்க கடலோரத்திலே சந்தன பேழையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலிலே விழுந்து மன்றாடி இந்த இயக்கம் ஒன்றாக இணைவதற்கு எல்லோரிடமையும் ஒரு இணக்கமான சூழலை நீங்கள் உருவாக்கித் தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைப்பதற்கு திங்கட்கிழமை காலை 10 மணி அளவிலே நான் இந்த இரு தலைவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நல் சதுக்கத்திலே போய் என்னுடைய கோரிக்கையை வைத்துவிட்டு வர இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
அதிமுகவுக்கு எதிராக போட்டியிட்டவர் தான் வந்து ஓபிஎஸ். அதிமுக சின்னத்தை முடக்க நினைச்சவர்னு கேபி முனுசாமி இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு.
அதாவது தம்பி, அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, இவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, நான் ஒரு கருத்தை சொல்லுவதற்கு உகந்த நேரம் இதுவல்ல. ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன், சுற்றம் பார்க்க வேண்டுமே தவிர குற்றம் பார்க்க வேண்டாம்.
இப்போ உங்க தரப்புல இருந்து தொடர்ந்து வந்து ஏற்கனவே இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க ஒன்றிணையணும் ஒன்றிணையணும். ஆனா அவங்க தரப்புல அதுக்கான இதே முன்னெடுப்பு எதுவுமே எடுக்கல.
இல்லை தம்பி, அதற்கு ஒரு காலம் கனிந்து வர வேண்டும். இப்பொழுது கனிந்து வருவதற்கு கால வழிவகுத்திருக்கிறது. யார் அதை மகிழ்ச்சி கொண்டாடலையே? அதிமுக டெபாசிட் போகணும் யார் எதிர்பார்க்கலையே? பிஜேபியோட குறைவான வாக்குகளை வாங்கும் என்று யார் எதிர்பார்க்கவில்லையே? நடந்து முடிந்து விட்டது, அதை பேசி பிரயோஜனம் இல்லை. இனி நடக்க இருப்பது நல்லதாக இருக்கட்டும். குற்றம் பார்க்க வேண்டும், சுற்றத்தை பாருங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதிமுக ஒன்றா சேர்ந்தா கூட அது பாஜகவோட இருக்கிற கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பாஜகவை பொறுத்த மட்டிலே ரெண்டு கருத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இது என்னுடைய கருத்து, எவருடைய கருத்தும் அல்ல. 1985 RSSை பற்றி புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டார்கள். அதிலே எல்லாவற்றுக்கும் விளக்கம் இருக்கும். அதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை டெல்லியிலே இருந்த பொழுது RSSகாரர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் அவரே விளக்கியிருக்கிறார். எங்கள் கட்சியினுடைய கொள்கை எல்லாமே புரட்சித் தலைவர் வகுத்தது. எங்கள் கட்சியினுடைய அனைத்து நடவடிக்கைகளும் புரட்சித் தலைவர் அம்மா வகுத்த பாடம், அவர் கொடுத்துவிட்ட பாடம், பகுத்தறிவு இவைகளை வைத்துக்கொண்டு தான் இந்த இயக்கம் நடத்தப்பட வேண்டும்.
நீங்க இன்னும் ஓபிஎஸ் அணியில தான் இருக்கீங்களா?
தம்பி, அணி என்பது வேறு, நான் வேறு கட்சிக்கு போகலை. ரெண்டு பேர்த்துக்கும் மாறுபட்ட கருத்து இருக்குது. அந்த கருத்து இருக்கப்போ யாராவது ஒரு பக்கம் நான் இருந்தால் தான் இவரை சரி பண்ணி அங்கே கூட்டி போக முடியும். இப்போ முழுசாவே இருந்தால் தான் அங்கே சரி பண்ணி இங்கே கூட்டி வர முடியும். அந்த நிலையில் இருக்கிறோமே தவிர நாங்கள் யாரும் அதிமுக இல்லை என்று சொல்லவில்லையே.
இல்லை, நீங்கள் இப்போ சரி பண்ணி இபிஎஸோட வந்து சேர்த்து வைக்கணும் முயற்சி செய்கிறீங்க.
முதல் நான் கோவிலுக்கு போயிட்டு வருகிறேன், குலதெய்வத்துடன் பொங்கலிட்டு வருகிறேன், என்னுடைய கோரிக்கையை வைத்து விட்டு வருகிறேன். அதற்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுப்பேன். இந்த நடவடிக்கைக்கு நீங்கள் இருவரும் எனக்கு துணையில் இருக்க வேண்டும், எனக்கு வல்லமை தர வேண்டும், நல்ல ஆற்றலை தர வேண்டும் என்று நான் வைத்து விட்டு வர இருக்கிறேன்.
இபிஎஸ் சந்திக்க போகிறீங்களா?
மன்னிக்கணும், நான் இப்போ போகிறது எங்கள் அம்மாவையும் தலைவரையும் பார்க்கத்தான் போகிறேன். அவங்க ஒரே ஒரு கோரிக்கை, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும்.
என்ன கோரிக்கை வைக்க போறீங்க உங்களுக்கு?
அதற்கு வேண்டிய அனைத்து நலன்களையும் ஒன்று சேர்த்து கொடுங்கள் என்று கேட்பேன்.
அண்ணா, தியானம் இருக்க வாய்ப்பு இருக்காண்ணே?
ஏப்பா
அங்கே அம்மா சமாதிக்கு முன்னாடி தியானம் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு.
தியானம் இருக்க வாய்ப்பு இருக்கு.
தியானமா?
ம்.
எப்பா, நான் பெரிய யோகியும் அல்ல, அல்ல முற்றும் துறந்த முனிவரும் அல்ல, எனக்கு அந்த தியானமும் தெரியாது. போவேன், 5 நிமிடம் 10 நிமிடங்கள் அவருடைய கால் மாட்டிலே அவருடைய உச்சந்தலையை வைத்து விட்டு நின்று கொண்டிருப்பேன். எனக்கு நல்ல அறிகுறியை அவர்கள் காட்டுவார்கள்.
இப்போ ஜேசிடி பிரபாகரன் வந்து சேரணும்னு சொல்லியிருக்காரு, ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாம் ஒன்றா இருக்கணும்.
நீங்க
நீங்களும் அதே சொல்கிறீங்க, எல்லாரும் அதே கருத்தை வலியுறுத்துறீங்க. இபிஎஸ் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ்சியும் டிடிவியும் இல்லாமல் யார் வேணாலும் வரலாங்கிறாரு. ஏன் போக மாட்டேங்கிறீங்க?
தம்பி ஒரே ஒரு சின்ன உதாரணம் தம்பி. காலம் என்பது மிகப்பெரிய சக்திக்குரியது. எப்படி அந்த காலம் ஒரு வழியை காட்டியிருக்கிறது. எல்லோரும் இந்த ஒட்டுமொத்தமாக இணைவதற்கு வேண்டிய காலம் விரைவிலே கணிந்துவிடும், நடக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, அவர் இந்த ரெண்டு பேரை வேணாம், மித்த எல்லாரும் வாங்கன்னு தான் கூப்பிடுறாரு.
இல்லை நீங்கள்
ரெண்டே ரெண்டு பேரை தவிர எல்லாரும் வரலாம்.
சார், நான் வந்து தலைவரை பற்றியே நான் பேசலை, இந்த நிமிஷம் வரையும் சொல்கிறேன். தலைவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளட்டும், அவங்க சேரட்டும், சேரா போட்டும். என்னை பொறுத்தவரை அடிமட்ட தொண்டர்களிலிருந்து இணைப்பு உருவாக வேண்டும்.
இல்லை அந்த அடிமட்ட தொண்டன்லாம் எங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல.
சார், நான் தான் சொன்னேன் சார், ஒரு குழு போட்டு அமைங்க சார், ஒவ்வொரு இடத்துக்கு போங்க, அங்கே உள்ள கட்சிக்காரன் கிளை செயலாளர் கூப்பிடுங்க, வட்டச்செயலாளர் கூப்பிடுங்க, எப்பா உங்கள் வட்டையில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேளுங்க. பிரச்சனை இல்லைன்னா கும்பிட்டு வாங்க, பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அங்கேயே விசாரித்து முடிவை நல்லா தீர்வு சொல்லிட்டு வாங்க.
இந்த குழுவை இபிஎஸ் அமைக்கணும்னு சொல்றீங்களா?
இல்ல
புரட்சித் தலைவர் வழிகாட்டி இருக்கிறார் சிக்கல் தீர்ப்பு குழு என்று. அதுபோல் விரைவிலே அமைத்து அவர்களெல்லாம் அதை பார்ப்பதற்கு உரிய நேரமும் காலமும் இருக்கிறது. அந்த இணைப்பு கீழே இருந்து உருவாக வேண்டும்.
அப்போ இபிஎஸ் டைரெக்டாக தொண்டர்களை போய் சந்திச்சு சேருங்கன்னு சொல்லணுமா?
நான் தான் சொல்கிறேனே சார், இபிஎஸ்ஸும் தலைவர், ஓபிஎஸ்ஸும் தலைவர், சசிகலா அம்மாவும் தலைவர். தலைவருக்குள்ளே நீங்கள் எப்படி முடிவெடுத்து வாங்கள், எனக்கு முதல் கீழே உள்ள தொண்டனை இணைத்துக் கொடுங்கள்.
ஆனா இப்ப பிரச்சனை வந்து தொண்டர்கள்ட்ட உருவாகல. யார் பொதுச் செயலாளர் ஆகுறது, தலைவராவது, ஒருங்கிணைப்பாளர்கள்ங்கிறது தான் உருவாகுது. அப்ப அவங்க தானே சரி பண்ணணும்.
இல்லை தம்பி, இல்லை கண்ணு, தொண்டன் இல்லாமல் தலைவர் இல்லை. தொண்டன் தானே எலெக்ஷனில் பணியாற்றினான், அவனுக்கு என்ன கஷ்டம் வந்துன்னு அவனுக்கு தானே தெரியும். அங்கே தான் இணைப்பு ஆரம்பிக்கணும், முதல் இணைப்பு.
இல்லை தொண்டர்கள்லாம் அதிமுகவில் போய் சேர்ந்துட்டா இந்த தலைவர்கள்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்க?
யார் இவங்களே யாராவது ஒருத்தர் தலைவராக தேர்ந்தெடுத்து போகிறாங்க தொண்டர்கள், என்ன தப்பு இல்லை?
ஆனா அதிமுக வாக்கு சதவீதம் குறையல, 2% அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு இபிஎஸ்.
உண்மை. இந்த 2% வந்து அதிகரித்ததுனால நாங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற முடியலையே. நீங்கள் யோசனை பண்ணணும். 2% கூடி இருக்கிறது, ஏற்கனவே இருந்தவற்றை குறைந்திருக்கிறது. இது எதுக்கு காரணம்? எங்களை வெற்றி கொள்வதற்கு எதிர்க்கட்சிகள் தமிழகத்திலே பலம் பொருந்திய கட்சிகள் கிடையாது. ஆனால் நாங்கள் எங்களை நாங்களே சோம்பேறிகளாக இருந்து பணியாற்றாத காரணத்தினாலே இந்த நிலை ஏற்பட்டது.
அண்ணே, இப்போ பாஜக வந்து கூட்டணியில் இருந்திருந்தா, அதிமுக கூட்டணியில் இருந்தா ஒரு நல்ல வெற்றியை பெற்றிருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அது அரசியல் நோக்கத்தில் கருத்தா இருக்கு.
நான் ஒன்று சொல்லட்டுங்களா? பாஜகவை கூட்டணி வைத்த அம்மா அவர்களே நான் செய்த தவறை இனி வாழ்நாளிலே செய்ய மாட்டேன் என்று சொன்னார்களே, அவர்கள் சொன்னதை தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அவர் அதான் சொன்னார்.
அப்ப கூட்டணியில் இருந்திருந்தா தோத்து தான் இருப்பீங்க அப்படிங்கிறீங்களா?
யாருங்க சார்?
பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்தா
அதிமுக கொள்கையே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா வகுத்தது, நடைமுறைப்படுத்தியது. அதுதான் கொள்கை. அவர்கள் சொல்லிவிட்டு போன வழியிலே தான் அந்த இயக்கம் நடைபெற வேண்டும்.
ஆனா திங்கட்கிழமை நீங்க தனியா போறீங்களா இல்ல உங்க ஆதரவாளரோட?
தம்பி, நான் ஆதரவாளெல்லாம் கூட்டி போய் அடியாள் கூட்டி போகிறதுக்கு நான் போகல. கோயிலுக்கு என் கூட்டு கோயில் குலதெய்வம் கோயிலுக்கு நானே என் பொண்டாட்டி தான் போவோம். அது மாதிரி என்னை நம்பி இருக்கிற தொண்டர்கள் 10 பேர் போய் வச்சுக்கணும். கூட்டம் சேர்க்கின்ற வேலை எனக்கு வேலை அல்ல, காசு கொடுத்து ஆளை கூட்டி போகிற வேலையும் அல்ல. நான் வணங்கக்கூடிய கட்சியினுடைய தெய்வங்கள் அவர்கள். அவர்களிடத்திலே நான் முறையிடுவேன். வர்றவங்களை பற்றி எனக்கு ஆட்சேபனையும் இல்லை
இல்லை, இப்போ தொண்டர்கள்லாம் ஒன்றிணையணும்னு சொன்னால் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வந்து மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? தொண்டர்கள்லாம் திரும்ப வந்து வேற பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கணுமா?
சார். மூத்த கிளையிலேருந்து ஆரம்பிக்க சார், அது வரலையும் மேலே தலைமையில் ஆள் இல்லாமல் போச்சுன்னா கட்சி குரூப்பாக போயிடும்.
இப்போ கட்சி எலெக்ஷன் வச்சு திரும்ப.
இப்போ நாளைக்கு வந்து விக்கிரவாண்டி எலெக்ஷன் வருது, அப்போ தலைமை இல்லாமல் எப்படி தேர்தலை சந்திக்க முடியும்? இருக்கிற தலைமை இருக்கட்டும், தொண்டர்களை ஒன்று சேருங்கள்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அழைப்பு வந்தால் சென்று போயிடுவீங்களான்னு கேட்குறேன்.
யாருக்கிட்டேன்னு நான் சொல்லட்டுமா உங்களுக்கு?
இபிஎஸ்லேருந்து வருது.
நான் உண்மையான அதிமுக தொண்டனை தவிர அந்த கட்சியில் எந்த பதவியும் நான் வாங்கினதில்லை. அது அம்மா இருக்கிற ரோடு அதை வச்சுட்டு இருக்க அப்படியே இருக்கிறேன். எனக்கு வேண்டியதான் இந்த கட்சியை வளர்த்தவனுக்குத்தான் வழி தெரியும். அந்த வழியை நான் உணர்கிறேன். கொங்கு மண்டலத்திலே பெரிதாக நம்பிக்கொண்டிருக்கிறோமே, அங்கே நாம் எத்தனாவது இடத்தில் இருக்கிறோம்? தஞ்சாவூரில் எங்கே இருக்கிறோம்? இன்றைக்கி எத்தனை இடத்துல எங்களுக்கு டெபாசிட் போச்சுன்னு பத்திரிகையில் எழுதுறீங்களே, இதெல்லாம் பார்த்து நாங்கள் நாணி குறுக்க வேண்டாமா?
இல்லை, ஒரிஜினல் அதிமுக காரன் கு.ப.கிருஷ்ணன், ஓபிஎஸ் தனி இபிஎஸ் தனிலாம் கிடையாது.
ஒரிஜினல் என்ன, டூப்ளிகேட் யார்? எனக்கு எல்லோருமே அதிமுக.
இல்லை, உரிமை குழுலாம் இருக்குல்ல, உரிமை குழுன்னு இருக்கு.
என்ன சார்? அதிமுக உரிமை மீட்பு குழுவிற்கும் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி வைத்த இபிஎஸ்சிக்கும் சம்பந்தமில்லை என்று 3 மாதங்களுக்கு முன்னாலே நான் சொல்லிவிட்டேன். அது வேணால் பேப்பரில் இருக்குது, பத்திரிகையில் வந்துச்சு பார்த்துக்குங்க.
ஆனா ஏற்கனவே வந்து சிக்கல் தீர்ப்பு குழுன்னு சொல்றீங்க. அதை வந்து ஒரு தலைவர் தான் அமைச்சு அந்த சிக்கலை இது பண்ணாரு.
ஆமாம், இப்போ எடப்பாடி அமைக்கட்டுமேங்கிறேன், அவர் அமைக்கட்டுமே.
இப்ப யாரு? அதுதான் கேக்குறேன்.
இப்போ மீண்டும் எடப்பாடி தலைமையிலேயே
ஒரு குழு அமைச்சு ஊர் ஊராக போக சொல்லுங்க, கட்சி எப்படி இருக்குது மக்கள். இந்த கட்சி பணக்காரர்களாக உருவாக கட்சி அல்ல, அதானிக்கும் அம்பானிக்காக உருவான கட்சி அல்ல, அடிமட்ட மக்களுக்காக, ஏழை எளியவனுக்காக. அன்றைக்கு புரட்சி தலைவர் இயக்கத்தை ஆரம்பிக்க பொழுது ரத்தம் சுண்ட சுண்ட ரிச்சா ஓட்டுவனுக்காக எழுப்பப்பட்ட இயக்கம். ரோடிலே போட்டு கொண்டிருக்கானே, உச்சி வெயிலிலே ரோடு போட்டு கொண்டிருந்தானே, அந்த ரோட்டில் இருக்க தொழிலாளிக்காக கொண்ட இயக்கம், விவசாயிகளுக்காக கொண்ட இயக்கம், ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுகவை தவிர வேறு எந்த பணக்காரரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல அது.
இல்லை, எடப்பாடி தலைமையில் ஒன்றிணைந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில இருக்கீங்க நீங்கள்.
யார் சார்?
எடப்பாடி தலைமையில் அதிமுக
சார் நான் கேட்குறேன், எடப்பாடி என்னனோ இல்லை எல்லாரும் ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்து யாரோ ஒரு கும்பகோணத்தில் இருக்கிற கூப்பிட்டு வச்சு, அல்ல கன்னியாகுமரியில் ஒருத்தர் கூப்பிட்டு வச்சு இவர் தான் தலைவர் தான் ஆமான்னு ஏற்றுக்குவோம்.
ஒன்றுபட வேண்டிய எனக்கு அதான், இவர் பெரியவரா அவர் பெரியவரா இருப்பதல்ல, யாராக இருந்தாலும் கட்சி ஒன்றுபடணும்.
தலைமை பெருசு இல்லை, யாராக இருந்தாலும் ஏற்றுக்குவீங்க.
ஒன்றுபடக்கூடிய சக்தி படைத்தவரை ஏற்றுக்கொள்வோம்.
இல்லை, சக்தி படைத்தவர் யார்? எடப்பாடின்னு வந்துட்டாரு, அப்போ ஏற்றுக்குவீங்களான்னு கேட்குறோம்.
இப்போ நாங்கள் எடப்பாடி ஏற்றுக்கிட்டு தானே இருக்கிறோம். நான் அன்றைக்கு மே மாதம் 25ஆம் தேதி 23ஆம் தேதி சொல்கிறப்ப சொல்கிறேன், நான் அதிமுக
ஓபிஎஸ் வந்து பாஜகவோட கூட்டு சேர்ந்ததுனால அவரை விட்டு நீங்கள் வெளில வந்துட்டீங்க. நீங்கள் வந்து இப்போ அதிமுக அவ்வளோ.
சார் இங்கே வாங்க. ஓபிஎஸ்ஸை விட்டு வெளியே வந்ததில் ஓபிஎஸ் கூட தான் இருந்தேன் நான். சில நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்கலை, இனிமேல் வந்து தேராதுன்னு நினைக்கிறப்ப நான் இருந்து பிரயோஜனம் இல்லை, வந்துட்டேன்.
இல்லை
அதுக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வைப்போம்.
இல்லை, தேராதுன்னு சொல்லிட்டீங்க. அதை தான் எடப்பாடி அதான் சொல்கிறாரு.
என்னது
ஓபிஎஸ்ஸை விட்டுட்டு எல்லாரும் வாங்கன்னு தான் அவரும் கூப்பிடுறாரு.
ஐயா, நான் என்ன கேட்குறேன்னா, வாங்கன்னு கூப்பிடுறது நாங்கள் போய் தலைவர் வந்து ஓபிஎஸ் அண்ணன்ட்ட இருந்தோம், இன்னைக்கு இபிஎஸ் இங்கே தான் ஏற்றுக்கணும்னு ஒரு சால்வை போட்டால் வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல. மார்போடு அணைத்து கொள்ளுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை செய்வதை விட முதலிலே தொண்டர்களை ஒன்று செய்யுங்கள். தலைவர்கள் மட்டத்திலே வரட்டும். இப்போ தலைவர் பேசியிருக்கார். இப்போ என்னை விட ஓபிஎஸ் அண்ணனை பற்றி முனுசாமிக்கு தெரியும், முனுசாமிக்கு தெரியும் அண்ணன் ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர்னு. ரெண்டு பேரும் தானே ஒன்றா இருந்தவங்க தானே. இப்போ அங்கே இருந்தவங்க எல்லோரும் அங்கே சென்னை செம்மால இருந்து வந்தார், நத்தம் விஸ்வநாதன் அங்கேருந்து வந்தார், எல்லாம் இருக்காங்க இல்லையா? அது அவங்க பிரச்சனை, அவங்களுக்குள்ள சேர்த்துக்குவாங்க. எங்களை பொறுத்த மட்டும் ஒன்றாக்குங்கள் தொண்டர்களை.
இந்த இரு தரப்பு மட்டும் பேசிட்டு இருக்கீங்க. சசிகலா, தினகரன் அவங்களா இருக்காங்க. அவங்க
எப்பா நான் அவனுக்கு கேட்குறேன், டிடிவி தினகரன் இங்கே எங்கே வர்றாரு? அவர் தனி கட்சியை ஆரம்பிச்சு போட்டார்.
அவர் சேர்க்க மாட்டீங்க எப்படி இருந்தாலும்.
அவரை எப்படியா சேர்க்குறது? கட்சி தான் ஏன் போய் இணையணுமே தவிர சேர்க்கறது இல்லை.
இல்ல இல்ல, அவர் சொன்னது வந்து அதிமுக மீட்கிறதா எங்களுடைய அந்த கொள்கை, எங்களுடைய நோக்கம்னு சொல்லி.
அது அவருடைய கொள்கை. அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அம்மாமுக்கான்னு சொல்லி, அது தனி கட்சி அந்த மாதிரி ட்ராக்கில் போயிட்டு இருக்கட்டும்.
இல்லை, அவருக்கு ஏதாவது கனவு வரணும் நைட்டில்.
அது ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க. சசியம்மா எடுத்த நடவடிக்கை என்ன? 2 வருஷமாக இணைய இணையன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன நடவடிக்கை எடுத்த? அண்ணா ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி நீ தானே முதலமைச்சர் ஆக்கின. நீ என்னைக்கு இபிஎஸ் வீட்டுக்கு போய் வாங்க இபிஎஸ் கூப்பிட்டுருக்கியா? இல்லை ஓபிஎஸ்ஸை போய் வாங்கன்னு கூப்பிட்டியா? இல்லையே. அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க, அவ்வளோதான். இதே போல தான் நானும்.
ஆனா இப்ப நீங்க இவ்வளவு தூரம் பதட்டப்படுறதுக்கு காரணம், ஏற்கனவே உங்களுக்கு திமுக மட்டும் தான் ஒரு எதிரியா இருந்தாங்க, இப்ப பிஜேபியும் வந்துட்டாங்க அப்படிங்கிறத ஒரு பதட்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லலாமா அதை?
ஆ ம் ம் நான் இப்படி அப்படி எடுத்துக்க முடியாது. நான் சொல்கிற மாதிரி சொல்லு. எனக்கு இது பதட்டம் அல்ல. இந்த என்னை போல கோடிக்கணக்கான தொண்டர்கள் இந்த இயக்கம் வளர்வதற்கு பாடுபட்டவன் இயக்கத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும் ஒரு இயக்கத்தை வளர்க்குறதுக்கு, எவ்வளோ பெரிய இயக்கம் இது. இந்த தோல்வி வெற்றியெல்லாம் நான் கவலைப்படவே இல்லை பிரதர். ஏன்னு கேட்டீங்கன்னா 1980 நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக 2 எம்பியை தான் பெற்றுச்சு. மற்ற எல்லாம் திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி 80ல் வாங்குச்சு.
அம்மா அவர்கள் வந்து சேவல் புறா நிற்கிறப்ப எத்தனை எம்எல்ஏ நம்ம இருந்தோம்? ஆட்சிக்கு வரலையா? இன்றைக்கி நாம் எல்லாம் கட்டுக்கோப்பாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஒரே எதிரியை நாம் சந்திப்பதற்கு தயாராக வேண்டும்.
ஆனா இந்த பிரிவுக்கு முக்கியமான காரணமே பாஜக தான்ங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு நாளைக்கு தனி கச்சேரி வச்சுக்கலாம் நம்ம.
ஒற்றுமையா இருந்தா 40க்கு 40 நீங்க ஜெயிச்சிருப்பீங்களா?
தம்பி வேண்டாம். அண்ணன் திமுகவில் ரொம்ப கஷ்டப்பட்டு 40 சீட்டை கொண்டு வந்திருக்காரு. இந்திய மக்கள் நல்ல தீர்ப்பை இந்திய அளவிலே உள்ள அரசியல் கட்சிகளுக்கும் படிப்பினை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் பாடம் தந்திருக்கிறார்கள்.